G Zone abacus masters குழுமம் சார்பில் ஸ்ரீரங்கம் தொகுதி வயலூரில் தமிழகம் முழுவதும் அபாகஸ்பயிற்சிபெற்ற 265 மாணவ மாணவிகள் ஒன்று சேர்ந்து தங்களது கண்களை கட்டிக்கொண்டு 60 நிமிடத்தில் 600 கணக்குகளை மனக்கணிதம் மூலம் தீர்க்கும் உலக சாதனை நிகழ்ச்சி நிகழ்த்தப்பட்டது. இதுவரையிலும் இந்த சாதனை உலகில் எவராலும் நிகழ்த்தப்படாத நிலையில் செபி உலக சாதனை புத்தகம் மற்றும் அகில இந்திய உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற உள்ளது. சுமார் 1 மணி நேரம் கணிதத்தில் தீர்வு காணும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் படிப்பில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திடவும் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும் என உறுதிபட தெரிவித்தனர்.
அவங்களோட இமேஜ் வரும்னு அதுக்கு ட்ரைனரும் சப்போர்ட்டிங் டீமும் இருந்தீங்கன்னா இடையில ஏதாவது ஒரு குழந்தையோட இது வந்து தெரியாத போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால ஃபோட்டோகிராஃபருக்கும் வீடியோகிராஃபருக்கும்.
அந்த லாஸ்ட்டுக்கு மாஸ்க் வந்துச்சா? Okay okay okay.
சத்தம் பத்தலையே. குட். மேடம் ரெடியா? எல்லாருக்கும் மாஸ்க் கட்டி விட்டாச்சா? அப்படியே ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் கேப் விட்டு இங்கிட்ட 6 பேர், இங்கிட்ட 6 பேர், மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்களோ ஸ்பிளிட் ஆகிக்கங்க.
Answer plus 2 minus 1 plus 1 minus 1 plus 1. Answer plus 2 plus 2 minus 3. Answer plus 2 minus 2 plus 1. Answer plus 3 plus 1 minus 3. Answer plus 4 minus 2 plus 1. Answer plus answer plus 3 plus 5 plus 4 minus 2 plus 7. Answer plus 5 plus 3 minus 2. Answer plus 2 plus 5 minus 5. Answer plus 9 minus 5 plus 5. Answer plus 7. Answer plus 2 plus minus 2. Answer plus 4 plus 5 minus 6. Answer minus 8 plus 7. Answer plus 8 minus 5. Plus 3 plus 6 minus 9. Answer plus 1 plus 3 plus 5. Answer plus 4 plus 5 minus 5. Answer Plus 1 plus 5 minus 6 answer. Plus 2 minus 2 plus 4 answer. Plus 2 plus 1 answer. Plus 5 plus 1 minus 6 answer. Plus 2 minus 1 plus 1 answer.